அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம் மக்களே. ஹாய் டெய்ஸி சிஸ்டர், இனிய மதிய வணக்கம். சாப்டர்ஸ் லைக் நன்றி நன்றி டெய்ஸி சிஸ்டர், இனிய மதிய வணக்கம். சாப்பிட்டாச்சா? லஞ்சு சாப்பிட்டீங்களா டெய்ஸி சிஸ்டர்?
சாப்பிட்டேன் அக்கா. என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க? என்ன சாப்பிட்டீங்க? என்ன என்ன ஐட்டங்களோ சூப்பர் பில்டிங் பார்க்கினிலே the old women of the ஐயோ ஆஹா லைவ்ல யாரும் காணோம். இப்பதானே வந்து இனிமேல் வருவாங்க. Good afternoon, good afternoon. சாப்பிட்டீங்களா அக்கா? நான் சாப்பிட்டேன், நான் சாப்பிட்டேன். ரசம் சோயா பயறு. அப்படியா? ரசம் சோயா பயரா? Okay, super. Veg சாப்பாடு. என்ன என்ன ஐட்டங்களோ சூப்பர் பில்டிங் பார்க்கினிலே திறந்து பார்த்தால் தெரிந்து விடும். பச்சை பெட்டிக்குள் வெள்ளை முத்துக்கள். மக்களே, உங்களுக்கு ஆன்சர் தெரிந்தால் தாராளமாக சொல்லலாம். பச்சை பெட்டிக்குள் வெள்ளை முத்துக்கள். லேடிஸ் பிங்கர். அப்படியா டெய்ஸி சிஸ்டர்? நீங்கள் சொல்வதில் உறுதியாக இருக்கின்றீர்களா? இந்த விடைதானா? பச்சை பெட்டிக்குள் வெள்ளை முத்துக்கள் வெண்டைக்காய் என்று சொல்லியிருக்கீங்கோ. நமக்கு கம்ப்யூட்டர் ஜி கிட்ட கேட்போமா? கம்ப்யூட்டர் ஜி, பச்சை பெட்டிக்குள் வெள்ளை முத்துக்கள் என்பது வெண்டைக்காயா? நீங்கள் பதில் சொல்லலாம். மிகவும் சரியான பதில் டெய்ஸி சிஸ்டர். உறுதியாக இருக்கின்றீர்கள், ஆனால் மிகவும் சரியான பதில். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் டெய்ஸி சிஸ்டர். அதன் பிறகு மேலே சிகப்பு கீழே கருப்பு. அப்படி இல்லை, மேலே கருப்பு கீழே சிகப்பு, அது என்ன? உள்ளே பருப்பு. மேலே கருப்பு கீழே சிகப்பு உள்ளே பருப்பு, அது என்ன? சொல்லுங்கள் மக்களே, சொல்லுங்கள்.
தெரியுமா உங்களுக்கு? மேலே கருப்பு, கீழே சிகப்பு, உள்ளே பருப்பு, அது என்ன? என்னவாக இருக்கும்? தெரியல அக்கா. தெரியாதா? இது தெரியாதா? மேலே கருப்பு, கீழே சிகப்பு, உள்ளே பருப்பு. தெரியாதுன்னு சொல்லிட்டீங்களே. நான் சொல்றேன், அது மேலே குஞ்சு முத்து கேள்விப்பட்டிருக்கீங்களா டெய்ஸி சிஸ்டர்? நான் சொல்றேன், குஞ்சு முத்து, குஞ்சு முத்து கேள்விப்பட்டிருக்கீங்களா? குஞ்சு முத்து, குஞ்சு முத்துக்கு மேலே கருப்பாக இருக்கும், கீழே சிகப்பாக இருக்கும், உள்ள பருப்பு இருக்கும். குஞ்சு முத்து, அது நிறைய பேர் குஞ்சி முத்து அப்படின்னு சொல்லுவாங்க. தெரியுமா? இப்போ தெரிகிறதா? ஓகே, அப்போ தெரியல, ஏன்னா இன்னும் ஐடியா இல்லை. ஓகே, அடுத்த கேள்வி. Computer G, next question. என்ன என்ன ஐட்டங்களோ யோசிச்சிங்களா? மயிலாடும் பாற பக்கத்தில ஓட லலலலலலல லலலலலலலலலலல. சமயத்துக்கு ஒரு கொஸ்டின் வரல. என்ன கொஸ்டின் கேட்கலாம் உங்ககிட்ட? யோசிச்சேன் அக்கா. அப்படியா? யோசிச்சிங்களா? Soya beans, soya beans, soya beans. நல்லா கவனிங்க மக்களே, நல்லா கவனிங்க. இது ஒரு பூ, ஓகேவா? இது ஒரு பூ. முதற் பகுதி ஆதவனின் பெயர், பிற்பகுதி தேச பிதாவை குறிக்கும். என்ன பூ தெரியும் நான் நினைக்கிறேன். இது ஒரு பூ, முதற் பகுதி ஆதவனின் பெயர், பிற்பகுதி தேச பிதாவை குறிக்கும். என்ன?
என்ன என்ன ஐட்டங்களோ சூப்பர் பில்டிங் பார்க்கினிலே திறந்து பார்த்தால் தெரிந்து விடும் அள்ளி சென்றால். JK Delhi Tamilan, Tamilan brother, ஹா, இனிய மதிய வணக்கம் தமிழன் பிரதர், எப்படி இருக்கீங்க? இனிய மதிய வணக்கம். யாருக்காவது தெரியுமா? ஒரு விடுகதை சொல்லியிருக்கேன். அது என்ன விடுகதை என்றால், முதல் பகுதி ஆதவனின் பெயர். Okay, cooking sister JK Delhi பேர் என்ன சொல்றதுன்னு அதில் தமிழன் அப்படி இருந்ததா, அப்போ பாய்ன்னு நான் நினைச்சிட்டேன். சிஸ்டர், இனிய மதிய வணக்கம் சிஸ்டர். நான் பிரதர் இல்லை சிஸ்டர். ஓகே ஓகே சிஸ்டர், இனிய மதிய வணக்கம். நான் இப்போ ஒரு கேள்வி கேட்டிருந்தேன், விடுகதை. அந்த விடுகதைக்கு ஆன்சர் தெரியுமா உங்களுக்கு? அது என்ன விடுகதைன்னா, இது ஒரு பூ. முதற் பகுதி ஆதவனின் பெயர், பிற்பகுதி தேச பிதாவை குறிக்கும். அது என்ன சொல்லுங்கள்? யாருக்கு தெரியும்? யாருக்கு தெரியும் சொல்லுங்கள், யாருக்கு தெரியும்? இது ஒரு பூக்கு பேரு. சரியா சொல்லிட்டீங்க. எப்படி என்னடா ஆன்சர் வரலையே, ஆன்சர் வரலையேன்னு பார்த்தேன். டெல்லி சிஸ்டர், ஓகே, டெல்லியில் இருக்கீங்க என்ன? ஓகே, டெல்லி சிஸ்டர் அல்ல ஜேகே சிஸ்டர் என்ன சொல்கிறேன், ஓகேவா? ஓகே ஜேகே சிஸ்டர், நீங்கள் சொன்ன சூரியகாந்தி என்பது மிகவும் சரியான பதில். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இதோ உங்களுக்கான அடுத்த கேள்வி, ஓகேவா? என்ன என்ன ஐட்டங்களோ என்ன சாப்பிட்டீங்க ஜேகே சிஸ்டர்? அடுத்த கேள்வி கேட்கிறேன். ஒரு வீட்டுக்கு இரண்டு வாசல் படி, இது என்ன? ஒரு வீட்டுக்கு இரண்டு வாசல் படி, இது என்ன?
ஒரு வீட்டுக்கு இரண்டு வாசப்படி, அது என்ன? சொல்லுங்கள் மக்களே, தெரிந்தால் சொல்லுங்கள். லோட்டஸா? டைசி சிஸ்டர், லோட்டஸா? இவ்வளோ ஆழ்ந்த சிந்தனைக்கு பிறகு லோட்டஸ் என்று சொல்லியிருக்கின்றீர்களே. முதல் பகுதி ஆதவனை குறிக்கும். ஆதவனை எதை குறிக்கும்? சூரியன். சூரியன் தான் ஆதவன், ஓகேவா? அதுக்கப்புறம் தேச பிதாவை, பிற்பகுதி கடைசியில் தேச பிதாவை. தேச தந்தை யாரு? மகாத்மா காந்தி. அப்போ சூரிய காந்தி, அதுதான் ஆன்சர். ஆனால் நல்லா ட்ரை பண்ணியிருக்கீங்க டெய்ஸி சிஸ்டர், வாழ்த்துக்கள். நான் சப்பாத்தி சாப்பிட்டேன் சிஸ்டர். அப்படியா, சப்பாத்தி சாப்பிட்டீங்களா? டெல்லியில் மோஸ்ட்லி இந்த சப்பாத்தி எல்லாம் தான் சாப்பிடுவாங்க. என்ன, ஓகே, ஹெல்த்தி ஃபுட். ஆனால் அது சப்பாத்தி சூப்பருங்க. நம்ம விடுகதை என்ன விடுகதை போட்டோம்னா, கால் வந்ததால் அட்டன் பண்ணேன் அக்கா. ஓகே ஓகே டைசி சிஸ்டர். இப்போ நான் கேட்ட கொஸ்டின் என்னவென்றால், ஒரு வீட்டுக்கு இரண்டு வாசல் படி, இது என்ன? ஒரு வீட்டுக்கு இரண்டு வாசல் படி, இது என்ன? என்னவாக இருக்கும் சொல்லுங்கள். ஒரு வீட்டுக்கு இரண்டு வாசல் படி என்னவாக இருக்கும் சொல்லுங்கள். என்ன என்ன பெனாசி சிஸ்டர், ஹாய் பெனாசி சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? இனிய மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா? ஒரு வீட்டுக்கு இரண்டு வாசல், அது என்னவென்றால் அதுதான் நோஸ், மூக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. மூக்கு. Hi sister, hi Benasi sister, மூக்கு சொல்லியிருக்கீங்க. என்ன டெய்ஸி சிஸ்டர், நீங்களும் மூக்கு சொல்லியிருக்கீங்க. அந்த மூக்கு என்பது மிகவும் சரியான பதில் மக்களே, மிகவும் சரியான பதில். சரியான பதில் அளித்த உங்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்கள். இதோ உங்களுக்கான அடுத்த கேள்வி. கொடுத்துக்கிட்டே இருக்கலாம், குறையவே குறையாது, என்னவாக இருக்கும்? அனுப்பிட்டேன் ஆன்சர். ஆமா, வந்தது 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 டெய்ஸி சிஸ்டர். கொடுத்துக்கிட்டே இருக்கலாம், குறையவே குறையாது, அது என்ன?
என்னவாக இருக்கும் மக்களே? பெனாசி சிஸ்டர், உங்ககிட்ட என்ன இருக்கோ அதுதானே சொல்ல முடியும் அப்படின்னு சொல்ல வர்றீங்களா? கொடுத்துக்கிட்டே இருக்கலாம், குறையவே குறையாது. அதற்கு நம்ம பெனாசி சிஸ்டர் சொல்லுவது அன்பு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஆனா நம்ம கம்ப்யூட்டர் ஜி என்ன சொல்லுதுன்னு பார்ப்போமா? நம்ம கம்ப்யூட்டர் ஜி சொல்றது கல்வி. கல்வி தான் நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கலாம், குறையவே குறையாது அப்படின்னா. அன்பு கூட ஒரு இடத்துல குறைஞ்சு போகும். ஆனா நம்ம இந்த கல்வி மட்டும் குறையவே குறையாது. நீங்க கேட்கலாம், அன்பு எப்படி குறையும் அப்படின்னு கேட்கலாம், அப்படித்தானே மக்களே? ஆனால் அன்பு குறையும். எப்படி குறையும் என்றால், நமக்கு ஒருத்தரிடம் அளவு கடந்த அன்பு வைத்திருப்போம், அன்பை கொடுத்துக்கிட்டே இருப்போம். ஆனா நமக்கு அவங்க கிட்ட இருந்து, நமக்கு அன்பானவர்களிடம் எதிர்பார்ப்பது என்ன எதிர்பார்க்க போறோம்? அன்பை தான் எதிர்பார்ப்போம். அவங்களும் நம்ம கிட்ட பாசமா இருக்கணும், அன்பா இருக்கணும், அப்படித்தானே ஆசைப்படுவோம். அது உலக வழக்கம் தானே. நமக்கு அன்பை காட்டினா அவங்க நம்ம கிட்ட வெறுப்பா இருக்கணும்னா நமக்கு ஆசைப்படுவோம்? இல்லை இல்லை, அன்பை தானே. ஆனா எல்லாரும் நமக்கு அன்பு செலுத்தும் போது எல்லாரும் நம்ம கிட்ட அன்பு காட்டுறாங்களா? இல்லை இல்லை. அப்ப நாம அன்பு காட்டுறோம், அங்கிருந்து வெறுப்பு தான் வருது. எத்தனை நாளைக்கு நமக்கு அன்பை கொடுத்துக்கிட்டே இருப்போம்? நமக்கு நினைப்போம்ல, நாம இவங்க மேல எவ்வளவு பாசமா இருக்கோம், அன்பா இருக்கோம், ஆனா இவங்களுக்கு நம்ம மேல அக்கறையே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்துல நமக்கு அவங்க மேல வெறுப்பு வரும். அப்போ அந்த இடத்துல அன்பு குறையுது. அப்ப கல்விங்கிறது குறையவே குறையாது எப்பவும். அதுதான் ஆன்சர். Education is sister. ஆமா பினாசி சிஸ்டர். ட்ரீட் சம்ஒன் எல்ஸ், கல்விதான் சிஸ்டர். ஆமா, ஜாம்பைக்காய் சாப்பிட்டீங்களா அக்கா? ஜாம்பக்காய், நான் ஜாம்பக்காய் அதிகமாக நான் சாப்பிட மாட்டேன். ஏன்னா நமக்கு ஜாம்பக்காய்ங்கிறது அந்த ஒரு புளிப்பும் இனிப்பும் கலந்து இருக்கும். நமக்கு புளிப்பு செட் ஆகவே ஆகாது. பல்லு கூசும். அதனால நமக்கு புளிப்பு சாப்பிட்றது கிடையாது. அதனால ஜாம்பக்காய் ஒன்று ரெண்டு எனக்கு சாப்பிட ஆசை, ஆனால் சாப்பிட முடியாது. ஒன்று ரெண்டு அப்படி தான் சாப்பிடுவேன், வேற சாப்பிட மாட்டேன். ஓகே மக்களே, எஜுகேஷன் is correct answer. அடுத்த கொஸ்டினுக்கு போகலாமா? சரியா சொன்னீங்க, வாழ்த்துக்கள் மக்களே, வாழ்த்துக்கள்.
அடுத்த கேள்வி, அண்ணன் தம்பி சேராவிட்டால் ஊருக்கெல்லாம் கொண்டாட்டம். அண்ணன் தம்பி சேராவிட்டால் ஊருக்கெல்லாம் கொண்டாட்டம். அண்ணன் தம்பி சேராவிட்டால் ஊருக்கெல்லாம் கொண்டாட்டம் என்னவாக இருக்கும்? யாருக்குமே ஆன்சர் தெரியலையா? ஒரு விடுகதை கேட்டிருந்தேங்க. அண்ணன் தம்பி சேராவிட்டால் ஊருக்கெல்லாம் கொண்டாட்டம். ஆன்சர் யாருக்குமே தெரியலையா? அண்ணன் தம்பி சேராவிட்டால் ஊருக்கெல்லாம் கொண்டாட்டம்.